உலக யானைகள் தினத்தையொட்டி கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் கோவிலில் உள்ள மங்களம் யானைக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தமிழக அளவில் யானைகள் பராமரிப்பதில் சிறந்து விளங்கும் மங்களம் யானையின் பாகன் அசோக்கிற்கு சிறந்த யானை பாகனுக்கான விருது வழங்கப்பட்டது. இன்று உலக யானைகள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதனை முன்னிட்டு கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரன் கோவிலில் உள்ள ஐம்பத்தி ஏழு வயதுடைய மங்களம் யானைக்கு மலர் மாலைகள் அணிவித்து பல்வேறு காய் கனிகளை கொடுத்து மலர்கள் தூவி சிறப்பு பூஜைகள் செய்தனர். அதனைத் தொடர்ந்து தென்னிந்திய யானைகள் உடல்நலம் மற்றும் பராமரிப்பு அமைப்பு சார்பில் தென்னிந்திய அளவில் சிறந்த யானை பாகனுக்கான நான்காவது இடத்தை, தமிழக அளவில் யானை பராமரிப்பதில் சிறந்த பாகனாக முதல் இடத்தையும் பிடித்த கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் கோவில் மங்களம் யானையின் பாகன் அசோக் தேர்வு செய்யப்பட்டு அவருக்கு சிறப்பு விருது வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருக்கோவில் செயல் அலுவலர் கிருஷ்ணகுமார், அறக்காவலர் குழு தலைவர் பாலசுப்ரமணியன் மற்றும் அறக்காவலர்கள், திருக்கோவில் அர்ச்சகர்கள், பணியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய தினம் உலக யானைகள் தினம். சியாக்கோ அமைப்பின் மூலமாக தேர்ந்தெடுத்த சவுத் இந்தியன் லெவலில் தென்னிந்திய அளவில் தேர்ந்தெடுத்த அவுட் ஆஃப் ஃபைவ் அஞ்சு பேரில் வந்து நாலாவது இடத்துல அசோகன் இருக்கார். அதுவும் இல்லாமல் தமிழ தமிழகத்தில் வந்து முதல் இடத்துல இருக்கார். அதனால் அவரை வந்து அவரை அவரை பெருமைப்படுத்துறதுக்கு இன்றைய தினம் வந்து அவர் வாழ்த்து செய்தி இன்றைக்கு அவார்டு நாங்கள் கொடுத்துருக்கோம். அதை ஏற்றுக்கணும்.
இன்று உலக யானைகள் தினத்தன்று நமது கும்பகோணத்தைச் சேர்ந்த ஆதிகும்பேஸ்வரர் கோயிலைச் சேர்ந்த மங்களம் என்ற யானை சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வருவதால் அதற்கு பராமரிப்புக்காக அந்த யானைப்பாகன் திரு அசோக்குமார் அவர்களுக்கு ஒரு நற்சான்றிதழ் வழங்கியிருக்கிறார்கள். இது உண்மையிலேயே பாராட்டத்தக்க ஒரு விஷயம். இந்த யானையினை கடந்த இருபது வருஷங்களாக நான் வந்து கன்சல்டண்ட்டாக இருக்கிறேன். அதை சிறந்த முறையில் பராமரிக்கிறதுல அவரை மிஞ்சுவதற்கு ஆள் இல்லை என்ற அளவிலே நல்லபடியாக பராமரித்து வருகிறார் அவர்.
தென்னிந்திய அளவில் எங்கள் கும்போ கும்பேஸ்வரன் கோயில் யானை நாலாவது இடத்திலையும் தமிழகத்தில் முதல் இடத்தையும் பெற்று சிறந்த பராமரிப்பு பராமரிப்பாளர் யானைப்பாகன் என்ற அவார்டை திரு அசோக்குமார் அவர்கள் பெற்றுள்ளார்கள்.